உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கேப்பை மாவு.
ஆஹா ஆன்மீகம், அன்புடன் உங்கள் மைப்பா. தினசரி நல்ல சிந்தனைகளை, அந்த நல்ல விதையை ஊடினா தான் நல்லா அது ஒரு பயிராகி விருட்சமாக வரும். நம்ம எதை நினைக்கிறோமோ, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய். எண்ணங்கள் தான், எண்ணங்கள் தான் வலிமையானது. அந்த எண்ணத்துக்கு இருக்கிற பவர் இருக்குது பாருங்கள், திங்கிங். நீ என்ன நினைக்கிற, அந்த நம் எண்ணத்தை சுத்தப்படுத்துவதும் அதை செழுமைப்படுத்துவதும் அதை செம்மைப்படுத்துவதும், அந்த மாசற்ற அந்த குப்பைகளற்ற நதியில் தண்ணி சும்மா ஜல் ஜல் ஜல்னு பளிங்கு தண்ணி மாதிரி இப்படி ஓடுற மாதிரி எண்ண ஓட்டம் இருக்கணும். மன ஓடையில் என்ன ஓட்டம் அப்படி இருக்கணும். திருமங்கை ஆழ்வார் தான் இன்றைக்கி பெரிய, நான் காலையில் படித்தேன் அதை இங்கே வரத்துக்கு முன்னாடி, அதை அப்படியே உங்கள்கிட்ட இறக்கி வைக்கிறேன். முதல் பாசுரமே, வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவையே கருதி ஓடினேன் ஓடி உய்வது ஓர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். பெரிய திருமொழியில் முதல் பாசுரம். என்னடா இது, ஏதோ படித்ததை நாலு வரி கடகடன்னு சொல்கிறான், இதுக்கு நமக்கு என்னடா சம்பந்தம் நினைக்காதங்க. 8ஆம் நூற்றாண்டில் திருமங்கை ஆழ்வார் எழுதிய பாசுரம் இது. ஆனால் இதனுடைய ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 1100 ஆண்டுகளுக்கு பிறகு எம்ஆர் ராதா, ஆத்திகத்தினுடைய உச்சம் திருமங்கை ஆழ்வார், நாத்திகன் உச்சம் எம்ஆர் ராதா, ரத்த கண்ணீர். என்ன கான்செப்ட்னா, வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவையை கருதி. என்னை விட வயது அதிகமான பெண்களோடு ஒரு மையல் கொண்டிருந்தேன், காதல் கொண்டிருந்தேன். அது சரி வரல, பணம்லாம் தீர்ந்து போச்சு, பர்ஸு காலியாகி போச்சு, போக்கடை இல்லை, கேர் ஆஃப் பிளாட்ஃபார்மில் இருக்கேன், நாதி இல்லை, கையில் காசு இருக்கிற வரைக்கும் தானே. பணம் இல்லைன்னா எவன் மதிப்பான் நம்மளை? யாரும் மதிக்க மாட்டான். உற்றார் சதமல்ல, ஊரும் சதமல்ல, செல்வம் சதமல்ல, பெண்டிர் சதமல்ல, கல்வி சதமல்ல, தேசத்தில் யாரும் சதமல்ல, நின் தாள் சதம் கட்சி ஏகம்பன என்னார் பட்டினத்தடிகள். எதுவுமே நிலை இல்லை, எல்லாம் துட்டு இருக்கணும், இருந்தால் தான் நம்ம 1000 பேசலாம். அப்போ சொல்கிறாரு, இப்போ எனக்கு பாருங்கள், பாலியல்கள் பிரச்சனை, செக்ஸு எப்பயும் இல்லாத பிரச்சனை. கிளாம்பாக்கத்தில் ஒரு பெண்ணு வந்து வயசு பெண்ணு ஆட்டோவில் ஏறுனா ஆட்டோ டிரைவர் கடத்தின்னு போகிறான். ஸ்கூலுக்கு படிக்க போனால் 3 வாத்தியார் இது பண்ணுறாரு. எல்லா ஆசிரியர்களும் இல்லை, எல்லா ஆட்டோரும் இல்லை, எல்லா நல்ல வயல்லையும் சில கலைகள் இருக்குது. கலை இருக்கிறதுனாலே அந்த வயலை நம்ம நல்லா கெட்ட வயல்னு சொல்லிட முடியாது. இந்த ஊரில் எல்லாரும் கெட்ட எல்லாருமே கெட்டவன் இல்லை, எல்லாருமே நல்லவன் இல்லை. சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அவனுடைய மனப்போக்கும் வந்த வழியும் அவனுடைய சிந்தனைகளும் தான் அவனை தரம் உயர்த்துகின்றன, தரம் தாழ்த்துகின்றன. ஆனால் இதில் என்ன மேட்டர்னா, இந்த பாசுரத்தில் என்னை விட வயது அதிகமான பெண்களை நான் காதலித்தேன், வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவையே கருதி ஓடினேன் ஓடி உய்வது ஓர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். எனக்கு எல்லாம் பார்த்தேன், இந்த பெண்கள், அந்த தொடர்புகள், தவறான சிந்தனைகள். ஆழ்வாருக்காக சொல்லலை, ஆழ்வார் அற்புதமானவர், இந்த உலகியலுக்காக, இந்த மனிதர்களுடைய மனங்களுக்காக, நம்மை நெறிப்படுத்துவதற்காக, நம்மை வழிப்படுத்துவதற்காக நமக்கு ஒரு ஃபோக்கஸ் லைட்டாக இருக்கார் அவர். இதை தான் ரத்த கண்ணீரில் என்ன மோகன், எம்ஆர் ராதா, நடிகைவேல் பிச்சு எடுத்திருப்பார். கடைசியில் பணம் போகும், இளமை போகும், நோய் அவரை பிடிச்சிரும், எட்டி உதைப்பாங்க மாடியிலேருந்து, காந்தான்னு வரும், சொம்பு ஒரு பக்கம் விழும். அப்பா சொல்லுவார், ரத்தம் சுண்டினா ஞானம் வரும்னா கண்ணதாசன். இந்த இரத்த கண்ணீருக்கும் ரத்தம் சுண்டினா ஞானம் வருவதற்கும் மூல முதலாக இருந்தது அறிவு தரும் பெரிய திருமொழி என்கிற திருமங்கையாழ்வார் பாசுரம். இதுலேருந்து நம்ம என்ன நடத்துக்கணும்னா, குடும்பம் ஒரு இல், ஒரு சொல், ஒரு வில். ராமன் எதுக்கு வணங்குறான்? தசரதனுக்கு 60,000 முன்னாடியாக இருக்கலாம். ராமனை எதுக்கு வணங்குறான்? அவதார புருஷனில் இங்கே தான் எழுதினார், விகடனில் தான் வாலி எழுதினார், ஆனந்த விகடனில். பிறப்பில்லாதவன் பிறப்பெடுத்தான் நம் பிறப்பை அறுப்பதற்காகன்னு. நம்ம கர்ம வினைகளை, நம்ம பந்தங்களை அதிகமாக்கிக்கிறோம். தவறான சிந்தனைகளும் தவறான தொடர்புகளும் என்றைக்கும் தவறாக முடியும். அதுதான் இந்த பாசுரம் சொல்கிறது. ஏதோ பாசுரம் நாமத்தை போட்டு கோவிலில், பெருமாள் கோவிலில் சொல்வதற்கு மட்டும் இந்த பாசுரம் இல்லை. நம்மை வழிநடத்துவதற்கு ஏன்னா நம்ம கெட்டு போகிறதுக்கு நிறைய சூழ்நிலை இருக்குது. மனசு ஒரு பக்கத்தில் இல்லை, மனம் அலைபாய்கிறது. காற்றை கூட கையில் பிடிச்சபடியே நம்ம மனசு நம்ம சொல்கிற மாதிரி கேட்க மாட்டேங்குது. எல்லாத்தையும் அது முடியாது, அது திமிரிண்டே இருக்கும். அது இந்த மனதை நல்வழிப்படுத்துவதற்கு, இந்த மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு, நம்மை சரியான திசையில நடத்துவதற்கு தான் இந்த இது. நான் இது ரொம்ப நாளாக இந்த பாசுரம் திருமங்கையாழ்வார பாசுரம் படிச்சுட்டு இதனுடைய அர்த்தங்கள் தெரிஞ்சு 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 வரும்போது தான் பார்த்தேன், ரத்த கண்ணீர் பார்த்தேன். இந்த கான்செப்டாக தான் இப்போ எல்லாம் என்னென்னா, அது படத்துக்கு எதுக்குடா சினிமாவுக்கும் திருமங்கையாழ்வாருக்கும் ரத்த கண்ணீருக்கு என்னடான்னா, அதனுடைய பரிணாமம். ஒரு மனிதன் தவறாக இருக்கிற பொழுது, இளமை முறுக்கோடு இருக்கிற பொழுது, பணத்தை வைத்துக்கொண்டு அவன் மோகத்தின் பின்னாடி, தவறான எண்ணங்களின் பின்னாடி அவன் அலைஞ்சால் அவனுடைய வாழ்வு நிர்கதி, அதோகதி, கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம். ஓடினேன் ஓடி உய்வது ஓர் பொருளால் உணர்வினும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும். எனக்கு ஒன்றுமே இல்லை, யாரும் கதி இல்லை, no other go, care of platform. அதை தான் ரத்த கண்ணீர் சொல்லுது. அதை தான் கண்ணதாசன் அழகாக சொன்னார், ரத்தம் சுண்டினா ஞானம் வரும்னு. நம்மை வழிநடத்துவதற்கு தான் இந்த பாசுரம். இந்த பாசுரத்தை விரும்பி படிங்க, அனுபவித்து படிங்க, தேடி படிங்க. திருமங்கை ஆழ்வாருடைய 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதல் பாசுரம், வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கிளவியே கருதி. என்னை விட வயது அதிகமானவர்களோடு. அப்பா அம்மாவுக்கு தெரியாதா? கூட பிறந்தவனுக்கு தெரியாதா? பெற்று வளர்க்குறவனுக்கு தெரியாதா எது நல்லது எது கெட்டதுன்னு? நான் அதை சொல்லலை. இந்த காதலுக்கோ மற்றதுக்கோ சமூக நீதிக்கோ எதிரானவல்ல நான். ஆனால் ஒரு தாய் தகப்பனை விட ஒரு பெண் மீது அன்பு செலுத்துகிறான் எவனா எவன் இருக்க முடியும்? இன்றைக்கி காலம் எப்படி இருக்குது? 10 பக்கம் நியூஸ் பேப்பரை படித்தா ஒரே கிரைம், கிரைம் ரிலேட்டட், போதை, குடி, தண்ணி அடிச்சுட்டு ஒருத்தன் கணத்தில் விழுந்துட்டான், அவனுக்கு எங்கே நிற்கிறனே தெரில. இதெல்லாம் நான் ஏதோ கற்பனையில் சொல்ல, டெய்லி நியூஸ் பேப்பரை படிச்சுட்டு வந்து நான் பேசுகிறேன். அடிப்படையில் நான் ஒரு ஜேர்னலிஸ்ட். இன்றைக்கு நம்மை வழிநடத்துவதற்குத்தான் இந்த பாசுரங்கள் எல்லாம். இந்த பாசுரத்தை படியுங்கள், இதில் இருக்கிற கருத்துக்களை எல்லாம் உள்வாங்குங்கள். நம்மை நம் நேர் வழியில் நம்ம சிந்தனையை அழகாக செலுத்துவதற்கு இந்த பாசுரங்கள் எல்லாம், திருமங்கை ஆழ்வாரெல்லாம் இன்றியமையாதவர்கள். இதை நாளும் சிந்திப்போம், மற்றவர்களுக்கும் சொல்வோம். நல்லது நண்பர்களை, மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.